Sri Sai R K N jewellery திருமணம் மற்றும் அனைத்து சுபகாரியங்களுக்கும் மணப்பெண்ணுக்கான திருமண நகைகள் வாடகைக்கு கிடைக்கும். Seven nine zero four six three six two eight four.
Tamil Nadu முதலமைச்சர் mkstalin அவர்களின் உத்தரவின் பெயரில் இன்று தமிழ்நாடு முழுவதும் மக்களுடன் முதல்வர் என்ற திட்டம் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டம் உதகை ஒய் டபிள்யூ சி ஏ அனந்தகிரி கூட்டரங்கில் மாண்புமிகு தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன் அவர்கள் தலைமையில் மாவட்ட வருவாய் அலுவலர் கீர்த்தி பிரியதர்சினி மற்றும் அரசு அலுவலர்கள் முன்னிலையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தொடங்கி வைத்து பார்வையிட்டனர். தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்தில் மூன்று இடங்களில் மக்களிடம் முதல்வர் திட்டம் முகாம் இன்று தொடங்கியிருப்பதாகவும் பொதுமக்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் உதகை வருவாய் கோட்டாட்சியர் மகாராஜ், வட்டாட்சியர் சரவணன், நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ், நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, துணைத் தலைவர் ரவிக்குமார், நகரமன்ற உறுப்பினர்கள் உட்பட பொதுமக்கள், அரசு துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நமது திராவிட மாடல் ஆட்சியில் முதலமைச்சர் அவர்கள் பல நூற்றுக்கணக்கான திட்டங்களை ஆட்சி பொறுப்பேற்றது முதல் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு பயன்பெறும் வகையில் அறிவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த திட்டங்களுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக இன்று மக்களுடன் முதல்வர் என்ற இந்த திட்டம் கொண்டு வந்திருக்கிறது. என்ன காரணம்னா, அந்த அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் உரிய நேரத்தில் சரியான முறையில் அடித்தட்டு மக்களுக்கு சென்று சேருகின்றனவா என்பதை அறியும் வண்ணமும், அப்படி இருந்தால் அதை திட்டங்களை எல்லாம் விரைவுபடுத்தி அரசு அதிகாரிகள் மக்களுக்கு தர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை இன்று அறிவித்துள்ளார்கள். இந்த திட்டம் நீலகிரி மாவட்டத்தில் இன்னைக்கு இந்த ஒய்டபிள்யூசிஏ உதகை இந்த ஒரு வட்ட ஒரு இடத்திலும், குன்னூரில் அதே மாதிரி ஒய்எம்சிஏ ஒய்டபிள்யூசிஏ ஒய்டபிள்யூசிஏ குன்னூரில் ஒரு இடத்திலும், அது கேத்தி டவுன் பஞ்சாயத்து உள்ளாடாவில் ஒரு இடத்திலும் இந்த திட்டம் இன்று துவக்கப்பட்டுள்ளது. இது தொடர்ந்து இருபத்தோரு முகாம்களில் இன்று முதல் எதிர்வரும் ஜனவரி நான்காம் தேதி வரை இந்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று எல்லா மக்களுக்கும் சென்று சேர்கின்ற வகையில் இது இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இன்று முதலமைச்சர் அவர்கள் கோவையில் இந்த திட்டத்தை ஆரம்பித்து வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி இன்று மற்ற மாவட்டங்களில் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் மறுபடியும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் போன்றவர்கள் எல்லாம் கலந்து கொண்டு இந்த மக்களுக்கு இது கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அறிவிப்புப்படி இன்று இந்த ஒய் ஒய்டபிள்யூசி ஒய்டபிள்யூசிஏ உதகையில் நான் இங்கு துவக்கி வைத்துள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Nilgiri மாவட்ட தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ragamtv யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.